ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூமியில் சும்மா டூருக்கு போகக்கூடிய தீவுகள் நிறையா இருக்குது. அதே நேரம் பயங்கர மர்மம், அப்புறம் வந்து விஞ்ஞான ரகசியம் நிறைந்த தீவுகளும் இருக்குது. உலகத்தில் உள்ள அஞ்சு மர்மமான கேள்விக்கே பதில் தெரியாத தீவுகள் அப்படின்னா, North Sentinel Island இந்தியாவில் இருக்கிறதுலையே இது வந்து தெரியாமல் போயிருக்கிற ஒரு தீவு. இந்த தீவு வந்து இந்தியாவில் அந்தமான் பகுதியில் இருக்குது. ஆனால் இங்கே யாருமே போக முடியாது. இந்த தீவில் இருக்கிற சென்டினல் ட்ரைப்ஸ் யாராவது வெளியிலேருந்து வந்தாலே அடித்து கொல்லி கொன்றுவாங்க. ஸோ அது ஒரு டிக்ளேர், அது அது வந்து அரசு கூட டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இந்த தீவுக்கு நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்னேக் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிரேசிலில் மரண தீவு அப்படின்ட்டு இருக்கு. இங்கே லிட்ரலி ஒரு சதுர அடியில் அஞ்சு பாம்பு இருக்கும். அந்த தீவில் இருக்கிற பாம்புகளுக்கு ஒரு அடியில் மனுஷனோட மாமிசமே ஃபேவரட் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரேசில் கவர்மெண்ட் இந்த தீவு பப்ளிக் ஆக்சஸ் ஃபுல்லி பேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து இஸ்லா டி லாஸ் முனிசஸ் அப்படின்ற அந்த ஒரு பொம்மை தீவு. மெக்சிகோவில் உள்ள இந்த தீவு பே அதாவது பேரே வந்து பயமாக இருக்கும். இங்கே கண்ணும் அதாவது குழியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ பேய் போல் பொம்மைகள் வந்து மரங்களில் வந்து தொங்குன மாதிரி இருக்கும். ஒரு டைமில் இங்கே ஒரு குழந்தை இறந்ததுன்னு கூட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீவில் இருக்கிற முதியவர் பச்சையாக பயந்தபடி பொம்மைகளை தொங்க விட்டாராம். இப்போ அது வந்து மரண தொல்லைக்கான டூரிசம் ஸ்பாட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பொவிக்லா ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலியில் ஒரு ஐலாண்ட் இருக்குது. பிளாக் டெத் நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான பேரை இந்த தீவில் கைவிட்டுருக்காங்க. பின்னாடி இந்த தீவு மென்டல் ஆலிசம் அப்படின்ற ஆகவும் வந்து இருந்துச்சு. அண்டு இப்போ கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இந்த இடம் பாதாள ஜென்மத்தோட சமம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து சாக்டாகா ஐலாண்ட், கடவுளோட தோட்டமா அப்படின்னு. இந்த தீவில் வந்து நீங்கள் பார்த்தா பூமியில் இல்லாத மாதிரி மரங்கள், விலங்குகள், பறவைகள் இருக்குது. இதுதான் சயின்டிஸ்ட்க்கு ஒரு புதிர் பசில். இது லிட்ரலி ஏலியன் பிளானட் மாதிரி ஒரு தோற்றமாக இருக்குது. ஸோ இந்த தீவுகள் எல்லாம் கேள்விக்கே பதில் இல்லாத அதிசய பூமி மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபேவரேட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் உள்ள விஷயங்களை வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.